saibaba கோதுமை மாவு அரைக்க தயாரானார். சாக்கை தரையில விரித்து அதன் மேலே அவருடைய அழகான திருக்கரங்களை வைத்தாரு. முறத்தில் இருக்கிற கோதுமையை எடுத்து கைகளை மடக்கிட்டு கையளவு கோதுமையை திருக்கை குழியில இட்டு அந்த திருக்கையை சுற்றி கோதுமையை அரைக்க தொடங்கினாரு. பிக்ஷை எடுத்து வாழ்ந்த எந்த ஒரு உடைமையோ சேமிப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கிற இவர் எதுக்கு மாவு அரைக்கணுன்ற கேள்வி எல்லார்கிட்டையும் இருந்தது. சிலர் அவ்வாறு தான் எண்ணினாங்க, எதுக்காக இவர் மாவை இப்பொழுது அரைக்கிறாரு? ஒருவருக்கும் அதை கேட்கறதுக்கு துணிச்சல் வரலை. கிராம மக்கள் எல்லார்கிட்டேயுமே, ஆண்கள் பெண்கள்னு எல்லார்கிட்டேயுமே பாபாவினுடைய செய்கையானது பரவுச்சி. இந்த செய்கையை காண்பதற்கான பெரும் திரளா மசூதியை நோக்கி ஆண்களும் பெண்களும் படையெடுத்து வந்தாங்க. கூட்டத்திலிருந்த 4 பெண்மணிகள் மட்டும் வழியை தானா முன்வந்து பாபாவை ஒரு புறம் ஒதுக்கிட்டு திருக்கையோட கைப்பிடியை பற்றி கொண்டு பாபாவின் லீலைகளை பாடிக்கொண்டே அவங்களும் சேர்ந்து மாவரைக்க தொடங்கினாங்க. முதல்ல பாபா இதை பார்த்து கடும் கோபம் அடைஞ்சாரு. ஆனால் அந்த பெண்மணிகளுடைய அன்பையும் பக்தியையும் கண்டு பாபா மிகவும் சந்தோஷமடைந்து புன்னகையும் செஞ்சார். அப்படியே அரைத்துக்கிட்டு அந்த பெண்மணிகள், பாபாவுக்கு வீடோ பிள்ளைகளோ இல்லை, கவனிக்க யாருமே இல்லை, அவரே பிக்ஷை எடுத்து வாழ்ந்து வராரு, ரொட்டி செய்ய கோதுமை தேவை இருக்கல, அப்புறம் எதுக்காக இவ்வளவு மாவு அரைக்கிறாரு? ஒருவேளை பாபா அன்பா இருக்கிற காரணத்தால நமக்கே பகிர்ந்து கொடுத்துருவாரா அப்படின்னு எண்ணமிட்டபடியே பாடியவாறே அரைத்து முடித்து அந்த திருகையை ஓரத்தில் நகர்த்திட்டு கோதுமை மாவை 4 பிரிவாக பிரிக்க தொடங்கினாங்க அந்த பெண்மணிகள். அது வரைக்கும் அமைதியாகவும் அடக்கமாகவும் பாபா கோபம் இருந்த பாபா அப்புறமே கோபம் அடைந்து, உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சதா? யாரப்பா வீட்டு பொருளை நீங்கள் எடுக்கிறீங்க, அபகரிக்கிறீங்க? தடங்களின்றி மாவை எடுத்து செல்வதற்கு நீங்கள் என்ன எனக்கு கடன் பட்டிருக்கீங்களா என்ன அப்படின்னு கோபப்பட்டார். இந்த மாவை உடனே கிராம எல்லையில் போய் கொட்டி வாங்கன்னு ஆணையமிட்டார். அந்த பெண்களெல்லாம் வெட்கமடைந்து தலை குனிந்து முணுமுணுத்துக்கிட்டே கிராம எல்லைக்கு சென்று அங்கே மாவையும் பரப்பி விட்டாங்க. பாபா செஞ்ச இந்த செயல்கள் எல்லாமே ஷீரடி மக்களுக்கு ஒரு கேள்வியை தான் எழுப்புச்சு, எதனால் பாபா இதை செய்கிறாருன்னு தெரியலன்னு. ஆனால் காலரா நோய் கிராமத்தில் பரவி கொண்டிருப்பதால் அதை எதிர்க்க தான் பாபாவினுடைய பரிகாரம் இதுன்னு சிலர் கூறினாங்க. அந்த இடத்துல கோதுமை மாவு அரைக்கப்படலை, காலரா தான் அரைக்கப்படுது. காலரா அதுக்கப்புறம் மறைஞ்சு கிராம மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்தாங்க.
இப்போ இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான தத்துவ உட்கருத்து, இந்த நிகழ்ச்சியை ஒட்டி அமைந்த காரணத்தினுடைய தத்துவ உட்கருத்து, பாபா ஷீரடியில் ஏறக்குறைய 60 ஆண்டுகள் வாழ்ந்தார். பெரும்பாலும் தினசரி மாவரைச்சாரு. கோதுமையை மட்டுமல்லாமல் மக்களினுடைய பாவங்களையும் துன்பங்களையும் கணக்கில்லாமல் தன்னுடைய அடியவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கின்ற அந்த துயரங்களையும் அரைத்து தீர்த்தாரு. இப்போ இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்கன்னா உங்களுடைய துன்பங்களும் துயரங்களும் நிச்சயமாக அப்படியே மாயமாகிவிடும். பாபாவினுடைய பெயரை மனசில் நினச்சிட்டு ஓம் சாய்ராம்னு பதிவிடுங்க. இக்கணத்தில் இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்ருக்க பட்சத்தில் பாபாவினுடைய பிள்ளையா, ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையா, உங்களுடைய பாவங்கள் அனைத்தும் உங்களுடைய துயரங்கள் அனைத்தும் பாபாவினுடைய ஆசீர்வாதத்தால் காணாமல் போகும். உங்கள் கர்மங்கள் அனைத்தும் அழியும்.